நான் சொன்னால் மனஸ்தாபமோ? அன்னி ஜானகியை ஆரண்யம் தனில் விட ஆகாது அண்ணா, ஆகாது சொன்னே அண்ணா.
கோதிகள் சொல் கேட்டேன் நாம கூடி வழி நடந்தோ
நம்ம கோடி வழி நடந்தோ
கொஞ்சம் புத்தியுள்ள பஞ்சநரகையை
கொஞ்சம் புத்தியுள்ள
கொண்டு வடக்கேலையோ.
கொஞ்சம் மடக்கலையோ. அண்ணன் பாப்புடி வந்தாரே. அவளை பதைத்த கோஷம் போட்டுடே. அண்ணா, என்னடா தெரிவிக்கிறீர்கள் அண்ணா?
பெண் பாவம் வந்துவிடும் என்று தெரிவித்தாயே, இதற்கு முன் எத்தனையோ பெண்களை கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பெண்களை சித்திரவதை செய்திருக்கிறோம்.
தெரிவித்தேன். ஐயோ,
அதிலும் சிலவற்றை நான் தெரிவிக்கிறேன்.
தெரிவிங்க.
விஸ்வாமித்திர மகாமுனிவரின் யாகத்தை நிறைவேற விடாமல் அழித்தவள் தாடகை.
தாடகை
தாடகை அவளை பானப்பெருக மீது கொன்றோம்.
கொண்டோம்
தாடகை என்பவள் ஒரு சாமானியமான பெண்ணா?
அல்ல,
அவள் எவ்வளவு பலம் பொருந்தியவள் தெரியுமா?
வளம் பொருந்திய தாடகை.
ஆயிரம் யானைகளை மாலையாக கோர்த்து தன்னுடைய கழுத்திலே மாலையாக போட்டுக் கொள்ளுவாள்.
அண்ணா,
ஒரு யானை இரண்டு யானை அல்ல, ஆயிரம் யானைகளை மாலையாக கோர்த்து தன்னுடைய கழுத்திலே மாலையாக போட்டுக் கொள்ளுவாள்.
அம்மா அண்ணா கொள்வார்
அவ்வளவு பலம் பொருந்திய தாடகையை பானப்பெருக மீது கொன்றேன். தாடகை என்பவள் பெண் தானே, அவளை கொன்றோமே, அந்த பெண் பாவம் நம்மை வந்து சேர்ந்திருக்காதா?
தானே அண்ணா.
ஜானகியை கொண்டு போய் கானகத்தில் விட்டால் தான் பெண் பாவம் பிடிக்குமா?
அண்ணா, அப்பேற்பட்ட பலம் பொருந்திய தாடகை நம்முடைய காண்டிப ராஜாவின் மைந்தன் விஸ்வாமித்திர மகா முனிவருடைய யாகத்தை நிறைவேற்ற விட முடியாமல் அவருடைய துர்நாற்றமுடைய நீரினால் யாகத்தை அழித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அந்த முனிவருடைய வார்த்தையை கேட்டு தாடகை சமாரம் செய்திருக்கின்றோம். நாம செய்யவில்லை, நாம செய்யவில்லை, அந்த பாவம் முனிவரைத்தான் அண்ணா சேரும் நம்மை சேராதண்ணா.
விஸ்வாமித்திர மகாமுனிவரின் வார்த்தையை கேட்டு தாடகையை கொண்ட காரணத்தால் அந்த பாவம் விஸ்வாமித்திர விஸ்வாமித்திர மகாமுனிவரை தான் சேரும், நம்மை சேராது என்று தெரிவிக்கிறார். நீ சொல்லுகின்ற இந்த வார்த்தையை கேட்கின்ற பொழுது எனக்கு ஊரிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது.
என்ன நிகழ்ச்சி?
கோயிலிலே சென்று வேண்டிக் கொள்வார்கள், எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டால் என் வீட்டிலே வளரக்கூடிய ஒரு ஆட்டுக்கிடாயை கொண்டு வந்து வெட்டுகிறேன் என்று கோயிலிலே சென்று வேண்டிக் கொள்வார்கள். வேண்டிய வேண்டுதல் படியே கொஞ்ச நாள் கழித்து குழந்தை பிறக்கும். அதுவும் ஆண் குழந்தையாகவே பிறக்கும்.
அது சரி.
குழந்தை பிறந்து சந்தோஷமாக இருந்துவிட்டு கொஞ்ச நாள் கழித்து இந்த நேர்த்திக்கடன் முடிக்க வேண்டும் என்பதற்காக உற்றார் உறவினர்களை அழைத்துக் கொண்டு இந்த ஆட்டுக்கிடாயை ஓட்டிக்கொண்டு
லாரி ஒண்ணு வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அரிசி மூட்டை, சிலிண்டர், அது இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போற வழியிலே டாஸ்மாக் கடையில நிப்பாட்டி.
ம் ம்